عاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد أكرم الأولين والآخرين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله تعالى ونفعنا بعلومه آمين. أنه قال: கற்றுக் கொடுங்கோ, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு சொன்னாங்க. உங்களால் முடியாதுங்க, ரொம்ப பொறுமை தேவை. அல்லாஹ் எனக்கு ஒரு இல்மு கொடுத்துருக்குறான், அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு இல்மு கொடுத்துருக்குறான், அது எனக்கு தெரியாது என்று சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, இன்ஷா அல்லாஹ் என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் பொறுமையாளனாக. வலா ஆசி லக அம்ரா, உங்களுக்கு நான் எந்த விஷயத்திலும் மாறு செய்ய மாட்டேன். சொன்ன மாதிரி கரெக்டாக நடக்கிறேன், பொறுமையை கையாளுறேன்ட்டான். ஃபந்தலகா யம்ஷியானி அலா சாஹில் பஹர், கடற்கரை ஓரமாக ரெண்டு பேரும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஃபந்தலகா புறப்பட்டார்கள், யம்ஷியானி நடந்தவர்களாக, அலா சாஹிலில் பஹர் கடற்கரை ஓரமாக, கடற்கரையின் மீது. லைஸ லஹுமா சஃபீனத்தும், அந்த இருவருக்கும் எந்த கப்பலும் இல்லை கடல் பயணம் செய்வதற்கு. இப்போ மர்ரத்து பிஹிமா சஃபீனத்தும், இந்த கட்டத்தில் இவர்களை கடந்து ஒரு கப்பல் சென்றது. கல்லமூஹும் ஐ யஹ்மிலூஹுமா, அவர்கள்ட்ட பேசினாங்க, தங்கள் இருவரையும் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்று. நாங்களும் வரோம் கப்பலில், எங்களை சுமந்து ஏற்றிக்கொண்டு செல்லுங்கள் என்று. கல்லமூஹும் ஐ யஹ்மிலூஹுமா. இப்போ ஒரிஃபல் ஹதிர், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அறியப்பட்டவராக இருந்தார். அந்த கப்பலோட்டிகள் கப்பலில் பயணம் செஞ்சவங்களுக்கு ஹிதரை பற்றி தெரிஞ்சிருந்துச்சு. ஹமலூஹுமா பிகைரி நௌலின், இருவரையும் ஏற்றி கொண்டார்கள் எந்த கட்டணமும் இல்லாமல், ஃப்ரீயாக, கூலி வாங்கிக்கல, காசு வாங்கிக்கல, டிக்கெட் வாங்கிக்கல, டிக்கெட்டுக்கு பணம், பிகைரி நௌலின் கட்டணம் இல்லாமல் ஹமலூஹுமா. ஃபஜா உஸ்ஃபூருன் ஃபவகஅ அலா ஹர்ஃபி சஃபீனா, திடீர் திப்பென்று ஒரு குருவி வந்தது. கப்பலுடைய ஒரு விளிம்பு ஓரத்தின் மீது வந்து அமர்ந்தது. ஃபநகர நக்ரத்தன் அவ் நக்ரத்தைன் ஃபில் பஹர், கப்பலுடைய ஓரத்தில் உட்கார்ந்த குருவி கடலிலே ஒரு கொத்து கொத்தியது தன்னுடைய அலகினால், மூக்கினால். ஃபகாலல் ஹலிர் யா மூசா மா நகச இல்மி வ இல்முக் மின் இல்மில்லாஹ் இல்லா கநக்ரத்தி ஹாதிஹில் உஸ்ஃபூர் ஃபில் பஹர். ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்களும் நபி, நிறைய இல்மு உங்கள்கிட்டையும் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டிருக்குது. நானும் அல்லாஹுடைய விசேஷமான அடியார், எனக்கும் சில ரகசிய இல்முகள்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறான். இருந்தாலும் அல்லாஹுடைய இல்மிலிருந்து உங்களுடைய இல்மு என்னுடைய இல்மு இந்த கடலிலே இந்த குருவி கொத்தியதை போன்றை தவிர குறைக்கவில்லை.
இந்த பெரிய கடலில் ஒரு குருவி ஒரு கொத்து கொத்தியதை அதனால் என்ன தண்ணி குறைஞ்சிருக்கும்? இதுதான் அல்லாஹ் தாலாவுடைய இல்மிலிருந்து குறைஞ்சது. கடல் அளவுக்கு உள்ளது அல்லாஹுடைய இல்மு. நமக்கு கொடுக்கப்பட்ட இல்மு ஒரு சொட்டு, ஒரு டிராப்ஸ், ரெண்டு டிராப்ஸ். ஃபகால் அல் ஹலிரு யா மூசா மா நகஸ இல்மி வ இல்முக மின் இல்மில்லா இல்லா கனக்ரதி ஹாதிஹில் உஸ்ஃபூர் ஃபில் பஹர். இது முக்கியமான பாடம். இது எல்லாத்துக்கும். நான் பெரிய கெட்டிக்காரன், எனக்கு எல்லாம் தெரியும், அது தெரியும், இது தெரியும், ஏராளமாக நான் தெரிஞ்சிருக்கிறேன் என்கிற அந்த ஒரு பெருமிதம் வந்துடக்கூடாது. சும்மா ஒரு சொட்டு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. அப்போ தான் தலகணம் பிடிக்காது. ஃபஅமதல் ஹதிரு இலா லௌஹின் மின் அல்வாஹி சஃபீனா. கப்பலுடைய பலகைகளிலிருந்து ஒரு பலகையின் பால் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கவனம் செலுத்தினார்கள். அமத ஃபனஸஅஹு, அதை கலற்றி எடுத்தான் ஒரு பலகையை. ஃபகால மூசா கௌமுன் ஹமலூனா பிகைரி நவுலின் ஃபஅமத்த இலா சஃபீனத்திஹிம் ஃபஹரக்தஹா லிதுக்ரிக அஹ்லஹா. ஆட்சேபனை செய்கிறாங்க. எப்படி இந்த மக்கள் ஹமலூனா நம்மை ஏற்றிச் செல்கிறார்கள், பிகைரி நவலின் கட்டணம் இல்லாமல் ஃப்ரீயா, அமத்த இலா சஃபீனத்திஹிம் இப்படி இருக்க அவர்களின் கப்பலின் பால் நீர் கவனம் செலுத்தி நாடி, ஹரக்தஹா அதை உடைத்து விட்டாய், லிதுக்ரிக அஹலஹா அதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக. என்ன வேலைங்க செஞ்சுருக்கிறீங்க? நல்ல கப்பலை உடைச்சிட்டிங்களே, கடலில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து கப்பலுக்கு உள்ளால வந்துடுமே, எல்லாரும் மூழ்கிடுவாங்களே என்கிற மாதிரி ஆட்சேபனை செஞ்சான்.
ஆல ஹதிர் சொன்னார்கள், அலம் அகுல் இன்னக லன் தஸ்ததீஅ மஅய சபுரா, நான் சொல்லவில்லையா, நிச்சயமாக நீர் என்னோட பொறுமையாக இருக்க முடியாது. லன் தஸ்ததீஅ மஅய சபுரா. ஆல உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் தவறை உணர்ந்து சொன்னாங்க, லா துஆஹிதினி பிமா நசீத்து, மறந்து செஞ்சிட்டேன், என்னை பிடிச்சிடாதீங்க. லா துஆஹிதினி, எதையும் நான் கேட்க மாட்டேன், உங்கள்கிட்ட நான் செஞ்ச ஒப்பந்தம் மறந்து போயிடுச்சு. லா துஆஹிதினி, என்னை பிடித்து விடாதீர்கள். பிமா நசீத்து. வலா துர்ஹிகினி மின் அம்ரி உஸ்ரா, வலா துர்ஹிகினி மின் அம்ரி உஸ்ரா, என்னுடைய விஷயத்திலிருந்து, என்னுடைய வேலையிலிருந்து சிரமத்தில் என்னை சிக்க வைத்து விடாதீர்கள். என்னுடைய அம்ரிலிருந்து சிரமத்தில் என்னை மாட்டி வைத்து விடாதீர்கள், சிக்க வைத்து விடாதீர்கள். நான் வந்த நோக்கம் நிறைவேறாமல் போயிடும், துரத்திடாதீங்க, ஹாரிஜ் ஆக்கிடாதீங்க உங்கள் மதரசாவில் என்றுங்கிற கருத்துலாம் இதில் இருக்கிறது. ஆல ஃபகானத்தில் ஊலா மின் மூசா நிசியானன், இந்த முதல் தவறு இருக்கிறது உண்மையிலேயே மூசாயிடமிருந்து தவறாக இது மறந்து தான் செஞ்சாங்க. கால நபி சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டே வரும்போது நபி சொல்கிறாங்க, ஃபகானத்தில் ஊலா மின் மூசா, மூசாயிடமிருந்து நடந்த இந்த முதல் தவறு நிசியானன் உள்ளதுதான், மறந்துட்டாங்க. பந்தலக்கா புறப்பட்டார்கள். ஃபைதன் குலாமுன் எல் அபு மால் கில்மான், ஒரு பையன், ஒரு சிறுவன் சிறுவர்களோடு சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு இடத்துல. அஹதல் ஹதிரு பிராசிஹி, மின் ஆலாஹு. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய தலையை மேல் பக்கத்திலிருந்து பிடித்து ஃபக்தல ரஅஸஹு பியதிஹி, தங்களுடைய கையால் அவனுடைய தலையை அப்படி ஒரு திருகி முறித்து விட்டார்கள். அப்படியே இந்த பாரு கலட்டி தலையை தனியாக எடுத்துட்டாங்க. அஹதல் ஹிதுரு பிராசிஹி மின் ஆலாஹு, அவனுடைய தலையை மேல் பாகத்திலிருந்து பிடித்து ஃபக்தல ரஅசஹு, தலையை கலட்டி எடுத்து விட்டாங்க, முறித்து எடுத்து விட்டாங்க. இது ஒரு கையினால் ஒரு கை. ஃபகால மூசா அகதல்த நஃப்சன் ஜக்கியத்தன் பிகைரி நஃப்சின். நஃப்சன் ஜக்கியா, எந்த பாவமும் அறியாத தூய்மையான ஒரு உயிரை கொண்டுட்டீங்களே, சின்ன புள்ள. பிகைரி நஃப்சின், யாரையும் கொலை செய்யாத, உயிருக்கு உயிர் என்கிற முறையெல்லாம் இல்லாமல் யாரையாவது கொலை செஞ்சிருந்தா கொலை செஞ்சிருக்கிறான்னு அவனை கொலை செய்யலாம். பிகைரி நஃப்சின், யாரையும் கொலை செய்யாத, எந்த நஃப்ஸுக்கும் பகரம் இல்லாமல் ஒரு தூய்மையான உயிரை கொண்டுட்டீங்களே சொல்லி கேட்டாங்க. கால சொன்னார்கள் ஹதிர், அலம் அகுல் லக, அலம் அகுல் லக, உனக்கு நான் சொல்லவில்லையா, உனக்கு தானே நான் சொன்னேன். இன்னக லன் தஸ்தத்தியமாய சபரான்னு சொல்லி கொஞ்சம் அழுத்துறாங்க. அங்கே சொன்னாங்க அலம் அகுல் இன்னக லன் தஸ்தத்தியமாய சபரான்டாங்க. பொதுவாக நான் சொல்லலை உன்னால் முடியாதுன்னு. இங்கே என்ன கேட்டாங்க, அலம் அகுல் லக்க, உன்கிட்ட தானப்பா சொன்னேன் உன்னால் முடியாதுன்னு சொல்லி. கால இப்னு உயைனா, இப்னு உயைனா சொல்கிறாங்க இடையில புகுந்து, ஹாதா அவுகது, முதல்ல உள்ளதை விட அலம் அகுல் லக்க என்று கூடுதலாக ஒரு வார்த்தை இருக்குது, இது ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடியதாக தாக்கியதாக இருக்கிறது. ஃபன்தலகா, புறப்பட்டார்கள்.
இப்போ மறந்ததெல்லாம் சொல்லலை, பேசாமல் கப்பு சிப்புன்னு இருக்கிறாங்க. தப்பு நடந்து போச்சு, பதில் சொல்லாமல். பந்தலகா ஹத்தா இதா அத்தையா அஹ்ல கரியா. முடிவாக ரெண்டு பேரும் வராங்க ஒரு ஊர் மக்களிடத்தில், அஹல கரியா ஒரு கிராமத்து மக்களிடத்தில். இஸ்தத்அமா அஹலஹா, அந்த ஊர் மக்களிடத்தில் சாப்பாடு கேட்டாங்க. முசாஃபிர்கள் பசிக்குது, மார்க்கம் என்ன சொல்லுது, வெளியூர் பயணிகள் வந்தாங்கன்னா உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் சாப்பாடு கொடுங்கங்குது. அவங்க கேட்காமலேயே. ஆகவே இவர்களுக்கு அனுமதியும் உண்டு. வெளியூருக்கு போயிருக்கிறோம், காசு இல்லை, பணம் இல்லை, பசிக்குது, சாப்பாடு கேட்டால் அது பிச்சை கேட்டது, கேள்வி சுவால் செஞ்சது என்கிற குற்றத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டோம். பசியை தீர்த்து கொள்வதற்காக சாப்பாடு கேட்கலாம். இஸ்ததாமா அஹலஹா ஃபஅபௌ அன் யுதைஃபுஹுமா, அந்த ஊர் மக்கள் மறுத்து விட்டார்கள். அபா அபயா அபௌ, அந்த இருவருக்கும் உணவு தருவதை. ஐ யுதைஃபுஹுமா, விருந்து உபசரிப்பு செய்வது, முசாஃபிர்களுக்கு விருந்து உபசரிப்பு செய்வது ஏறக்குறைய ஒரு கடமை மாதிரி இருந்தால் ஐ யுதைஃபுஹுமா. ஃபவஜதா ஃபீஹா ஜிதாரன், இந்த ஊரிலே ஒரு சுவற்றை பெற்றுக்கொண்டார்கள். சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டான் ஒவ்வொரு காரணமோ, இருந்தாலும் போயிட்டுருக்கிறாங்க. அங்கே ஒரு சுவரை பெற்றுக்கொண்டார்கள். யுரீது ஐயன் கப்ப, விழுந்து விடும் நிலையில் உள்ள சுவர். அது இன்னைக்கு நாளைக்கு சாயங்காலம் சாஞ்சிரம் போடும். யுரீது ஐயன் கப்ப, விழுந்து விடும் நிலையில் உள்ளது. விழுந்து விடும் நினைக்கிறதுன்னா அது என்ன நினைக்கிறது? விழுந்து விழும் நிலையில் உள்ள சுவற்றை பெற்றுக்கொண்டார்கள். அல்லது விழுந்து விடுகின்ற மாதிரி இருக்கிறது. புரியுதா? விழுந்து விடுகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுவரை. காலல் ஹதிரு பியதிஹி ஃபஅகாமஹு. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய கையை கொண்டு அதை நிலைநிறுத்தினார்கள். இந்த பாரு, அந்த சுவரை இருந்துச்சு, சாஞ்சிக்கிட்டு சுவரை நேரம் ஆக்கினாங்க.
வெறும் ஒன்றும் இல்லை, வேறு முட்டுக்கிட்டலாம் கொடுக்கல. சாயிரா மாதிரி இருக்குது, உழுவுறா மாதிரி இருக்குங்கிறத கையை கொடுத்து என்ன செஞ்சாங்க? நிலைநிறுத்தினார்கள். சாய்வை சரியாக்குனாங்க. காலல் ஹலிரு பி யதிஹி, தன்னுடைய கையை கொண்டு அகாமஹு, அதை நிலைநிறுத்தினார்கள், சாஞ்சிடாமை, விழுந்து விடாமை. ஃபகால லஹு மூசா லவ் ஷீத லத்தஹதுத்த அலைஹி அஜ்ரா. ஃப்ரீயாக ஏங்க செஞ்சீங்க, நமக்கு பசிக்குது, ஊர்காரங்கள்ட்ட சாப்பாடு கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டானுவோ, இந்த சோறை நான் வந்து விழாமல் காப்பாற்றுறேன் என்று சொல்லி கூலி வாங்கியிருக்கலாமே. லவ் ஷீத்த, நீங்கள் நாடினால் லத்தஹதுத்த அலைஹி அஜ்ரா, இதன் மீது ஒரு கூலியை பெற்றிருக்கலாமேன்னு சொன்னாங்க. ஹாதா ஃபிராகு பைனி வ பைனிக் சொல்லிட்டாங்க. சரியாக போச்சு, இனிமேல்லாம் வேலைக்கு உதவாது, என்னோடு இருப்பதற்கு உண்டானது அதெல்லாம் குளோஸ். ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டு தடவை மன்னிக்கலாம், மூணாவது தடவை அதெல்லாம் சரியாக வரும். மூசா விட்டு நீக்கிட்டாங்க, வெளியே போன்ட்டாங்க. ஹாதா ஃபிராகு பைனி வ பைனிக். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஹமுல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசாவுக்கு ரஹம செய்வானாக. லவ் அதிதுனா லவ் சபர ஹத்தா யுகஸ்ஸ அலைனா மின் அம்ரிஹிமா. லவ் அதிதுனா லவ் சபர ஹத்தா யுகஸ்ஸ அலைனா மின் அம்ரிஹிமா. நாம் விரும்புகிறோம், மூசா கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா அந்த இரண்டு பேருடைய விஷயத்திலிருந்து நமக்கு நிறைய வரலாறுகள் கிடைக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக இருந்திருந்தால் அவர்களுடைய இன்னும் பல விஷயங்கள் நமக்கு bayan செய்யப்பட்டிருக்குமே என்று இப்போ நமக்கு ஆசையாக இருக்கிறது. கால முஹம்மது பின் யூசுப் ஹத்தஸனா பிஹி அலி இப்னு ஹஷ்ரம் கால ஹத்தஸனா சுஃபியான் இப்னு உயைனா பித்தூலிஹி. இந்த ராவி தொடரிலையும் இந்த ஹதீஸு நீண்ட நெடிய ஹதீஸ் நமக்கு வந்திருக்கிறது. இதனுடைய முதாபகத்தும் தர்ஜுமா வந்து சுயில ஐயுன் நாசி ஆலமு தான். சுயில இந்த ஹதீஸ் இப்போ 23வது பேஜ் படிக்கிறீங்க, வந்திருக்குது. 17வது பேஜில் வரும். 302ல், 377ல், 463ல், 481ல் இங்கெல்லாம் முஹ்தசரன் வரும். 482ல் முஃபஸ்ஸலன் வரும். 687ல், 688ல், 690ல், 987ல், 1114ல். இஸ்தத்அமா அஹலஹா, அஹல கரியத்தின் இஸ்தத்அமா அஹலஹான்னு ஒரு பாயிண்ட் இருக்குப்பார். இதா அத்தையா வந்தாங்க ரெண்டு பேரும் ஊர்வாசிகளிடத்தில். இஸ்தத்அமாஹும் அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னு சொன்னால் லமி போட்டால் போதும்தான். அஹ்லஹா என்று ரெண்டாவது தடவையும் ஒரு லமீர் போட வேண்டிய இடத்துல முல்ஹராகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இதுலேயும் தெரிகிறது, ரெண்டு நபி வந்திருக்கிறாங்க, அந்த ஊருக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறாங்க. இப்படி இருந்த அந்த ஜனங்க வந்து உணவு கேட்கும்போது கொடுக்கல, கொடுப்பதற்குண்டான எல்லா சக்தியும் அவங்கள்ட்ட இருந்துச்சு, விருந்து உபசரிப்புடைய அந்த தௌஃபீக்கை பெறலை என்பதற்காகத்தான் அவங்கள கேவலப்படுத்தணும் அந்த ஊர் மக்களை. ரெண்டு தடவை அந்த ஊர் மக்கள் அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டாங்க, அந்த ஊர் மக்கள் மறுத்து விட்டார்கள். அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டாங்க, அந்த ஊர் மக்கள் மறுத்து விட்டார்கள். அவர்கள் மறுத்து விட்டார்கள்னு சொல்லி ஒரு முஜுமலா சொன்னால் போதும் தான். முஜுமலா சொல்லாமல் தஃசீலாக சொல்கிறோம். இதுலேருந்து நிறைய மசாயில் எடுக்கிறாங்க. உம்தத்துல் காரின்னு ஒரு புகாரியுடைய சரகு இருக்கிறது, அல்லாமா ஐனி ஹனஃபி மதுஹபுடைய தாக்கிக் அதில் இருக்கும் எல்லா மசாலாவுக்கும். அவங்க இந்த வரலாறுலேருந்து எடுக்கிறாங்க. இல்மை கற்றுக்கொள்வதற்காக பயணம் செய்வது முஸ்தஹப்பு. பயணத்துக்கு தேவையான கட்டி சாதங்களையும் கொண்டு போகணும்.
மாணவர்களுடனான சிறப்பு, உஸ்தாதுகளிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறை, அவர்கள்ட்ட ஏத்திரால் செய்வது, குறுக்கு கேள்வி கேட்பது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும். அவர்களிடத்தில் செஞ்ச ஒப்பந்தம், ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிகள் எல்லாவற்றையும் கரெக்டாக நடக்கணும். தப்பு மனித இயல்பில் நடந்து போச்சுன்னு சொன்னால் மன்னிப்பு கேட்கணும். அடுத்து விலாயத் அவுலியாக்கள்னு சில பேர் இருக்கிறாங்க. அவுலியா கிராம்களுக்கு கராமத் இருக்கிறது. கராமத்தின் மூலமாக மற்ற மனிதர்கள் செய்ய முடியாததை அவர்களால் செய்ய முடியும். கராமத் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகிறது. தேவையான நேரத்தில் உணவு கேட்பது மற்றவங்கள்ட்ட மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. கூலியை வாங்கிட்டு ஏதாவது ஒரு வஸ்துவை கொடுப்பதும் கூடும். இலவசமாக செஞ்சு கொடுக்கணுங்கிற கட்டாயமெல்லாம் இல்லை. பஸ்ஸில் போனால், கப்பலில் போனால் அதற்கு உரியவர்கள் காசு வேண்டாம், ஃப்ரீயாக வாங்கன்னு சொன்னால் தாராளமாக போய்க்கலாம். அதற்கு உண்டான அந்த நபருடைய பொருத்தம் கட்டாயம் தேவை. பொய் அறவே கூடாது. வேண்டுமென்றும் பொய் சொல்லக்கூடாது, மறந்தும் பொய் சொல்லக்கூடாது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரெண்டு ஃபசாத், ரெண்டு முஃப்சித் இருந்துச்சு. ரெண்டு முஃப்சிதில் ஏதாவது ஒன்றை தான் செய்யணும்னு சொன்னால் பெரிய நஷ்டத்தை உண்டாக்கக்கூடியதை விட்டுட்டு சின்ன நஷ்டத்தை உண்டாக்கக்கூடியதை செஞ்சிடணும். இந்த கப்பலில் போயிட்டு இருக்கும்போது கப்பலை உடைச்சாங்க. ஏனென்றால் இந்த முழு கப்பலும் அபகரிக்கப்படுவதற்கு உண்டான சாத்தியக்கூறு இருந்துச்சு. நல்ல கப்பலாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மன்னன் அதை கைப்பற்றிடுவான்னு சொல்லி, எனவே அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு சின்ன நஷ்டத்தோடு உண்டாக்கிட்டாங்க. நாம் வாழுகின்ற இந்த நாட்டில் இது ரொம்ப பெரிய முக்கியமானது. முஸ்லீம்களுக்காக வேண்டி எல்லா அரசியல் கட்சிகளும் ஏதோ ஒரு விதத்தில் தீங்குகளை உண்டாக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
எந்த கட்சியும் நமக்கு நஷ்டத்தை உண்டாக்காமல் இருக்காது. இருந்தால் கூட எந்த கட்சி கூடுதலாக நஷ்டத்தை உண்டாக்கியிருக்குது, துரோகம் செஞ்சுருக்குது அப்படின்னு பார்த்து கொஞ்சமாக துரோகம் செஞ்சது, கொஞ்சமாக நஷ்டம் உண்டாக்குனதோட கூட்டணி வச்சுக்கலாம், சேர்ந்துக்கலாம். நீங்கள் போய் அந்த கட்சியில் சேர்றீங்களே, அவங்க இந்த தப்பு செய்யலையா, இந்த தப்பு செய்யலையா பட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மற்ற கட்சிக்காரங்க செய்கிற தப்பை பார்த்தா 25 தப்பு வரும், இவங்க செஞ்சது 5 தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த நாட்டில் என்ன செய்ய முடியும், நம்ம வாழ முடியும். நம்முடைய நிலை அப்படி தான் வச்சுக்கணும். பெரிய நஷ்டத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக சின்ன நஷ்டத்தை உண்டாக்கிக்கலாம், சின்ன நஷ்டத்தை ஏற்றுக்கலாம். இதபு தொலித்த பி பலியத்தை, இது ஒரு காய்தா குல்லியா. இதபு தொலித்த பி பலியத்தை ஃபஹ்தர் அஹ்வனஹுமா. சொல்லு, இரண்டு சோதனைகளை கொண்டு நீ சோதிக்கப்பட்டால் அதில் எது ரொம்ப லேசோ அதை தேர்ந்தெடுத்துக்கோ, அதை நீ தேர்ந்தெடுத்துக்க. 10 நாள் சாப்பாடு பந்து செய்வா, 10 நாளைக்கு நாஷ்டா பந்து செய்வான்னு ஹஜ்ஜத்து கேட்டார். எதடா சொல்கிறேன்னு சொல்கிறேன். நீ செஞ்ச தப்புக்கு 10 நாள் சாப்பாடு பந்து செய்வா, 10 நாள் நாஷ்டா பந்து செய்வா என்று கேட்டார். என்ன சொல்லுவேன்? நாஷ்டா. இப்படித்தான். ஃபைதபு தொலி தபி பலியத்தை ஃபஹ்தர் அஹ்வனஹுமா. மார்க்கத்துடைய எல்லா சட்டங்களும் நமக்கு புரியுதோ புரியலையோ கீழ் பண்ணிடுறது கட்டாயம். அதனுடைய ஹிக்மத் என்னன்னு புரியலைன்னு சொன்னாலும், இப்போ ஹுதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கீழ் பண்ணியிருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒன்றும் புரியல, அந்த ரூட்டு வேறு இந்த ரூட்டு வேறு. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உஸ்தாத், தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஷேக் மார்க்கத்தில் பேணுதல் உள்ளவராக இருந்து அவர் என்ன சொன்னாலும் கேட்கணும். அறக்குறையாக இருக்கிறாரு, மார்க்கமே தெரியாது, ஹதீஸும் தெரியாது, சுன்னத்தும் தெரியாது, மசாலாவும் தெரியாது, அவர் அப்படி சொல்கிறாரு, அதில் சொல்லிட்டாங்க, ஷேக் சொல்லிட்டாங்க, என்ன செய்கிறதுன்னா அங்கெல்லாம் செயல்படக்கூடாது. நீ யாரை தேர்ந்தெடுக்கிறாயோ அவர் மார்க்கத்தில் ரொம்ப விருப்பன்னராக இருக்கணும். அவர் சொல்கிறத என்ன செஞ்சிட வேண்டியதுதான், கேட்ட வேண்டியது தான். சுப்ஹான் அல்லாஹ் விஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்ல.